அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. நம்ம Aathi Tamizhachi YouTube சேனல்ல வாராகி தேவி பற்றிய எண்ணற்ற வழிபாட்டு முறைகளை தொடர்ந்து பதிவு செய்துட்டு இருக்கிறேன். தொடர்ந்து பாருங்க. இன்றைய பதிவு, நேரம் கிடைக்கும் போது இதை 3 நிமிடம் உற்று பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் உண்டாகும், முன்னேற்றம் உண்டாகும். உங்கள் மன ரீதியான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு நிச்சயமாக கிடைக்குங்க. எந்த நேரத்துலனாலும் எந்த இடத்துலனாலும் இதை நீங்க செய்யலாம். மாதவிலக்கா இருந்தா மட்டும் செய்யக்கூடாது, மற்றபடி எல்லாருமே செய்யலாம். எந்த நேரத்துலனாலும் செய்யலாம். அமைதியான இடமாக இருக்கணும், அவ்வளவுதான். மிக மிக எளிமையான ஒரு சக்கரா பார்வை, அதாவது ஒரு சக்கரத்தை நம்ம உற்று நோக்கி பார்க்க போறோம். அது என்ன, அது எப்படி நமக்கு தேவையானதை நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இப்ப நீங்க டிஸ்பிளேல பாக்குறீங்க இல்லையா, இந்த சக்கரத்தின் பெயர் பாத்தீங்கன்னா வசுதா சக்கரம். நிறைய கோடீஸ்வரர்கள் பயன்படுத்தும் ஒரு சூட்சமம் இது. அவங்க கிட்ட பண ஈர்ப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பிரபஞ்சத்தோட நேர்மறை ஆற்றலையும் நவ கிரகங்களுடைய ஆற்றலையும் பஞ்சபூதங்களின் ஆற்றலையும் தன்னை சுத்தி இருக்கிற மாதிரி விஷயங்களை தான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இந்த வசுதா சக்கரத்தை நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நான் சொன்ன விஷயம் எல்லாமே உங்களை சுத்தி ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி ஒரு நல்ல சேஃபான இடத்துல நம்ம இருக்கும் போது நம்மளுடைய எண்ணமாகட்டும் நம்மளுடைய செயல்களாகட்டும் எல்லாமே என்ன ஆகும்னா ஒருபடி மேல போகும். நல்ல விதமா நம்ம யோசிக்க ஆரம்பிப்போம், நல்ல ஒரு செயல் திறமை உண்டாகும். உங்க வீட்டுல குழந்தைகள் இருந்தாங்கன்னா குழந்தைகளை கூட இந்த வசுதா சக்கரத்தை குறைந்தது ஒரு 3 நிமிடங்கள் தினமும் பார்க்க சொல்லுங்க. உங்க வீட்டுல நீங்க வந்து வால்ல கூட இதை நீங்க வரைஞ்சு வச்சுக்கலாம். இதை வரைகிறதுமே கூட ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. நிறைய வீட்டுல பாருங்க, இது வந்து சக்கராவா வந்து பூஜை அறையில வச்சிருப்பாங்க. அதாவது எந்திரமா வாங்கி பிரதிஷ்டை பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு சிலர் வீட்டுல வீடு கட்டும் போதே அந்த வீட்டுல நிலைவாசலுக்கு கீழே வசுதா சக்கரத்தை பதிய வச்சுட்டு அதன் பிறகுதான் நிலைவாசலை வைப்பாங்க. அந்த வசுதா சக்கரம் இருக்கக்கூடிய இடத்துல எல்லா சக்திகளும் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இந்த சக்கரத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் பாருங்க. பார்க்கும் போது உங்களுடைய எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி உங்க தேவை என்னவோ அதை மனதார உங்க இஷ்ட தெய்வத்தையும் குலதெய்வத்தையும் வேண்டிட்டு அதன் பிறகு பார்க்க ஆரம்பிங்க. பார்த்து முடிச்சுட்டு திருப்பி ஒரு 3 நிமிடங்கள் நீங்க தியான நிலையில இருந்து பாருங்க. உங்கள் மனமானது நல்ல ஒரு சிந்தனை ஆற்றலை பெற்று நீங்க செய்யக்கூடிய எல்லா காரியத்திலையும் நீங்க வெற்றியை பெறுவதற்கான சூழ்நிலையை உங்களுக்கு உண்டாக்கி கொடுக்கும். இதை முயற்சி பண்ணி பாருங்க. எதை செய்தாலும் நம்பிக்கை மிக மிக அவசியம். நம்பிக்கையோடு செய்யற காரியத்துக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இப்ப நான் சொன்ன பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தா தவறாம லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்பதான் முதல் முறையா சேனலை பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணிக்கோங்க. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.